எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். பட்டினத்தார் சொன்ன ஒரு வரி ஒரு வரி பார்த்தீங்கன்னா, இவர்கள் தான் செய்கின்றது என்னவென்று தெரியாமலே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. இயேசுபிரானும் அதான் சொல்றாரு, இவர்கள் தான் செய்வது செய்வது என்னவென்று தெரியாமலே இருக்கிறார்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை ஏன் இங்கே நான் சொல்றேன்னா, இந்த ஜென்ரேஷன் இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற இருக்கிற இருக்கிறவங்க இருக்கிற இளைஞர்கள், வாலிபர்கள், வாலிபிகள் தான் செய்வது என்னவென்று தெரியாமலே, தான் செய்வது சட்டத்தின் முன் தவறா அல்லது சரியா என்று தெரியாமலே இருக்கிறார்கள். ஒரு செய்தி, ஒரு தினசரி செய்தியை வந்து எல்லாரும் அவசியமாக தெரிஞ்சுக்கணும். அது எந்த அளவுக்குலாம் இது தெரியாமல் கூட வந்து இந்த காலத்தில் இளைஞர்கள் இருக்கிறார்களா அப்படின்றது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் வேடிக்கையாகவும் இருக்குது. என்னென்னா, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு ஒரு இளம்பெண் சென்னையில் ஒரு கட்டுமான கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு எஸ்எஸ்எல்சி படிக்கிற பையன், டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பதினஞ்சு வயசு பையன் மேலே ஒரு ஒரு காதல் வருது. சரியா, ஒரு காதல் வருது. அந்த பையன் சின்ன பையன் வெளியே தெரிஞ்சால் அந்த காதல் விஷயம் வில்லங்கமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதலை ரகசியமாக வச்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த பையனை, சின்ன பையனை கூட்டிட்டு அவன் வந்து கூப்பிட்டு அந்த ஊரை விட்டு ஓடிடுறாங்க. வெளியூரில் போய் உட்காந்துட்டு அந்த வெளியூரில் வந்து ஒரு ரூம் எடுத்து, ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அங்கேருந்து தங்கியிருந்து வாழ்க்கையை வந்து தொடங்குறாங்க. இந்த சின்ன பையன் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன், அதாவது டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்கூலில் ஃபெயிலு, லெவன்த்துக்கு இங்கே டுட்டோரியலில் படிக்கிறான். ஒரு கம்ப்ளைண்ட் விடுறாங்க, மைனர் கம்ப்ளைண்ட் விடுறாங்க, போலீஸ் பிடிக்குது. இவங்க தான் தம்பதியாக வாழ்கிறாங்களே. ஸோ போலீஸ் பிடிச்சா வந்து போக்சோ ஆக்டில் வரும்ல, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. மைனர் ஒருத்தரோட தொடர்பில் ஆணோ பெண்ணோ அவர்களோட வாழ்ந்தால் அல்லது உறவு கொண்டால் அது வந்து அண்டர் போக்சோ ஆக்ட். ஏன்னா ஒரு மைனருக்கு வந்து என்ன இருக்குது, கெப்பாசிட்டி இருக்குது, அதில் சட்டத்தை சட்டம் சொல்லுது, அவங்களுக்கு எதற்குமே வந்து சம்மதம் சொல்வதற்கான சம்மதம் சொல்வதற்கான ஒரு கெப்பாசிட்டி, இன்கேப் இன்கேப்பபிள் பர்சன் கெப்பாசிட்டி இருக்காது. அதனால் மைனர் அளிக்கின்ற ஒரு சம்மதத்தை கூட சம்மதமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொல்கிறது. இதுக்கு நிறைய எக்ஸம்ஷன் நிறைய கொடுத்துருக்குறாங்க, எக்ஸம்ஷன்லாம் இருக்குது. ஆனால் இளைஞர்களும் இளைஞர்களும் எதை தெரிந்து கொள்ள வேண்டும்? பேசிக்காக கல்யாணத்துக்கே வயசு சிம்பிளாக புரிஞ்சு ஞாபகம் வச்சுக்கணும். கல்யாணத்துக்கு என்னங்க வயசு சொல்லிக்கிறான்? பதினெட்டு வயசு, இருபத்தோரு வயசு. இந்த பதினெட்டு இருபத்தொன்று ஆகடான்னு இருக்கிறான். இந்த பதினெட்டு வயசே இருபத்தொன்று ஆக்கு அப்படின்னு ஒரு டாக் போயிட்டு இருக்குது. அதுக்கு வேணா ஒரு சட்டம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க பார்லிமெண்ட். இப்படி இருக்கும்போது ஒரு பதினஞ்சு வயசு பையன் ஒரு மைனர் பையனை போயிட்டு ஒரு காதலில் தள்ளி, இல்லை அந்த பையன் கூட தெளிவாக இருக்கலாம், அது வேறு விஷயம். நாட்டில் என்னென்னமோ நடக்குது, இந்த விஷயத்துலேருந்து யாரையும் நம்ப முடியாம தான் நாட்டில் நடக்குது. ஆனால் இந்த இளைஞர்களும் இளைஞர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், தான் செய்வது இன்னதென்று தெரியாமலே தான் செய்கின்ற ஒரு காரியம், ஒரு செயல் நம்மை வந்து சட்ட சிக்கலில் தள்ளிவிடும், வழக்கை வந்து சந்திக்க வைத்து விடும். இப்போ அந்த பொண்ணே கூட எடுத்துக்கோங்க, அந்த பொண்ணோட வீட்டில் பேரண்ட்ஸோட நிலைமை என்ன? வெளியே தலை காட்ட முடியுமா? தலையை காட்ட முடியாது. குடும்பம் வந்து கூனி குறுகி அவமானத்தில் சின்ன பின் பட்டுவிடும். இப்போ இதே மாதிரி இந்த போக்சோ ஆக்டில் பார்த்தீங்கன்னா இந்த எந்த வித லிங்க்குமே இல்லாமல் பல லட்சங்களை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு உதாரணம்னா நான் இதுக்கு முன்னாடி பழைய வீடியோ சொல்லி பார்த்தீங்கன்னா கூட தெரிஞ்சுக்க, திரும்பி ஒரு கூட சொல்லிடுறேன். இந்த மசாஜ் சென்டர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மசாஜ் சென்டரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைனர் பொண்ணு தான் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தா அந்த பொண்ணுக்கு பதினெட்டு வயசு கம்மின்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க. மசாஜ் பண்ணுறதுக்கு போவீங்க, ரெகுலராக வீட்டுக்கு வர சொல்லியிருப்பீங்க, ஃபோன் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் அந்த பொண்ணோட மொபைலில் இருக்கும். உங்களுக்கு அடிக்கடி வந்து வந்து சர்வீஸ் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்கும் அந்த பொண்ணுக்கும் ஒரு தப்பான உறவு கூட இருக்காது. ஆனால் அந்த மைனர் பொண்ணுக்கு வேற ஒரு நபருடன் ஒரு தப்பான உறவு ஏற்பட்டு போலீஸ் அவங்களை பிடிப்பாங்க. போலீஸ் அப்போ பிடிச்சாங்கன்னா அப்போ அந்த பொண்ணோட மொபைல் நம்பர் இருக்குதுல்ல, மொபைல் செல்ஃபோன் இருக்குதுல்ல, யார் யாருக்கெல்லாம் ஃபோன் வருதுன்னு போலீஸ் பார்ப்பான். இப்போ அத்தனை பேரும் விசாரணை கூடுவான். இதை மாதிரி உன்னை வந்து இதை போல தன்னை வந்து அந்த இதில் அந்த வழக்கில் ஒரு பார்ட்டியாக சேர்த்துடக்கூடாது. போக்சோ ஆக்டர் தான் வரும், மைனர் பொண்ணு இல்லை, போக்சோ ஆக்டர் தான் வரும். தன்னை வந்து கட்சியாக சேர்க்காமல் இருப்பதற்காக, தன் மீது எஃப்ஐஆர் போடாமல் இருப்பதற்காக பல லட்சங்களை கொடுத்து ஏமாந்தவர்கள் ஏராளம் ஏராளம். அதனால் எந்த இதை இதை போல வந்து ஒரு மசாஜ் போகிறீங்களா, மசாஜ் சென்டர் போங்க. யாரும் மசாஜ் சென்டர் போய் பண்ணிக்கிறது தப்புன்னு சொல்ல வரல. ரெகக்னைஸ்ட் ரெப்புட்டட் மசாஜ் சென்டருக்கு போங்க. அங்கே சின்ன பசங்களாக இருந்தால் மசாஜ் பண்ணிக்காதீங்க. பெரிய ஆள் ஆணோ பெண்ணோ அவங்க மசாஜ் பண்ணுறது ஆள் வச்சுருக்காங்கன்னா ஏஜ்டு பர்சன்ஸ், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ். கூடிய மட்டும் ஆண் ஆண்களுடன் மசாஜ் செய்து கொள்வது, பெண் பெண்களுக்காக மசாஜ் செய்து கொள்வது உகந்தது. உங்களுக்கு சட்ட பாதுகாப்பு நிறைந்தது. எந்த காரணத்தை கொண்டும் மைனர் பசங்க கிட்ட போயிடாதீங்க. போயிட்டீங்கன்னா இதை போன்றெல்லாம் பிரச்சனை வில்லங்கங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த காணொலியில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ இந்த பெண்மணி பாருங்க, பதினஞ்சு வயசு பையன் கூட பையன் பையன் கூட வந்து ஒரு காதல், ஒரு லவ் அஃபேர்ஸ் வச்சிருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய தவறு. அது அது சிக்கனா லைஃபு முடிஞ்சு போச்சு. இதே போல் நிறைய இருக்குது, நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் இந்த காதல் கண்ணை மறைக்குதுன்றாங்க பார், அதெல்லாம் வந்து காதல் கண்ணை மறைச்சுனா எதுவுமே தெரியாதுன்றாங்க. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ வாழ்க்கை பூரா அந்த பொண்ணு வந்து வழக்கை தேடி தான் சுற்றிட்டு இருக்கணும். அதனால் அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர். அதனால் இளைஞர்களும் சரி இளைஞர்களும் சரி இந்த தலைமுறையிலும் சரி, ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, நமது நமது அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சட்டங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் எந்த ஒரு சிக்கல்களையும் தாம் நாம் நாம் வந்து மாட்டிக்காமல் இருக்கிறோம்னா சில விஷயங்களை செய்யக்கூடாது என்கின்ற ஒரு அவேர்னஸ். ரோட்டில் ஓரம் போனால் ஓரமாக நடந்து போகணும் அப்படின்னு தெரியுது இல்லை, கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா கூட வண்டிக்காரன் தட்டிட்டு போயிடுவான், உங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால் இதை போன்ற காதல் விஷயங்களிலும் சரி, அடுத்தது கள்ளக்காதல் விஷயங்களிலும் சரி, சிக்கிவிடாமல் இருப்பது மிக சால சிறந்தது. வணக்கம் நண்பர்களே.